நீ வீசுகின்ற வலையில் மாட்டி துடிக்கிறேன். என்ன அடிக்காதடி உள்ள வதைக்காதடி, என்ன அடிக்காதடி உள்ள வதைக்காதடி, உன் நினைவால்
கம்பியில
தூக்கம் வந்துச்சும்மா.
என்னில் வாழும் மாமா நானடி, உன்னை போல பேப்பர் சிங்க யாரடி?
ஓ எதுக்குடா பாய் வாயால வாங்கி கட்டிக்கிற?
யார பார்த்து எந்த வார்த்தை சொன்ன நீ?
அம்மா பாத்து என்னடா சொல்ற?
உண்மையை சொன்னே,
பேபர்ஸ் யார் சொல்ற?
அவன் கரெக்டாக தான் சொல்லிக்கிறான்.
உண்மை சில நேரம் கசக்கத்தான் செய்யும். ஐயோ ஐயோ,
யார் சொல்ற? யார் சொல்ற? யார் சொல்ற? யார் சொல்ற?
ஆமா,
நான் ஒரு வாரம் லீவுடா வேலைக்கு.
நீ பைக்கில் கூட உக்காந்து ஓடக்கூடாது, இப்படி தூக்கி தான் ஓட்டி போனோம்.
முருகண்ணா, முருகண்ணா, யாரு
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியதால் நொந்து மனம் நொந்து விடாதே, நொந்து
சொன்னா? நம்பியாடா சொன்னா?
நம்பலாமா சொன்னா? நம்ம
விடாதே, நம்பி விடாதே.
வந்து லைட்டா போடல. சாப்பிடு.
ஏ சர்க்கஸ் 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 சர்க்கஸ்.
சர்க்குத்த காட்டிக்கிறேன், சர்க்குத்த காட்டிக்கிறேன்.
ஏம்மா நீ தான் தூக்கி போடு தூக்கி போடு பிடிச்சா சர்க்கஸ் காட்டு. 5 மணிக்கா?
5 மணிக்கு அப்படி வந்துடும்.
ஆனா எனக்கு 5 மணிக்கு காட்டல, அப்படியே எனக்கு என்ன தான் வர தெரியாது.
என்ன வரும்?
நான் வாந்தி எடுத்துருவேன் நல்லா.
நீ வாந்தி எடுக்கிற பையன் தானே நீ?
ஏய் மோகனா,
என் பேர் சொல்லாதடா. லிங்கி என்னடா கட்டிங்கிறான்? அவுத்து விடு.
வாணாம்மா
வானாமா மா போயிட்டு போறான் விடுமா,
டேய்,
வாணாம்மா.
அதோட போயிட்டு போறான் விட்டுருமா.
நீ என்னடா யார் கேட்டு பார்த்த?
ஐயோ
யார் கேட்டு பார்த்த?
எல்லாரையும் சூத்த கேட்கிற உன்னை யாரு சூத்த கேட்பாங்களோ?
இன்னும் கொஞ்ச நேரம்
என்னையா? ஆ நோ,
உன்னை 1/4 மணி நேரம் பொறுத்துக்கோ.
ஏய் மோகனா,
எஸ்கூஸ் மீ.
வராங்க.
ஆணுவ பாதையிலே அதிகார போதையிலே ஆடுகிறாய் ஆட்டம். நீ ஆடுகின்ற ஆட்டத்துக்கு இறைவன் சரியான தண்டனை நிச்சயமாக உனக்கும் ஒரு நாளைக்கு கொடுப்பான்டி.
யாருக்கு?
உனக்கும் இறைவன் கொடுப்பான்.
அந்த இறைவனுக்கே மனு போட்டு நாங்க பாக்குறவங்க.
பார்ப்படி, ஆண்டவன் ஒருத்தன் இருக்கும் வரையில்
வாடி போடின்னு சொல்லாத.
அந்த இறைவனே போன வாரம் வந்துட்டு போனான்.
என்னடா வாடி போடின்னு சொல்றீன்னா?
நிச்சயமாக நிச்சயமாக உனக்கும் ஒரு நாள் என் கதிக்கு மேல வரும். அப்போது நிற்பேன், பார்ப்பேன். அப்போது உன்னை
இப்ப இந்த பனியனை கட்டி நான் பார்க்கணும்.
இதோ இருக்குதா கொஞ்ச நேரத்துல.
ரைட்ரா
சொல்லி தாண்டா கேள்விப்படுறேன். தோலை உரிக்கிறீங்க, இப்படி ஆண்டா உரிக்கிறீங்க? மூஞ்சி தாண்டா சிவப்பா தெரியும், பக்கத்துல வந்தா தெரியும்.
போ ராஜா போ.
ராசாவே
கண்ணு
பாரா எப்ப கிடைக்கும் பாக்குறான், அப்படியே கவுந்துடுறான்.
எப்போ கேப்பு கிடைக்கணும்னு பாக்குறான் பாரு, பேராயிரம் பாரு.
காதலிடா, என்ன காதலிடா, என் காதலி, முன்னாள் காதலி. கண்ணே, நான் சொல்வதை கேளுடி.
ஐயோ குழந்தை குளிர்ல அப்படியே வச்சுக்கிட்டு நிக்குதுமா. நீ எப்படி வந்து பேக்கெட்
மாமா
ஏய் மோகனா,
போறாங்க?
எப்படி போனாலும் இந்த மேடையாடு விட்டுட்டு உள்ள நம்ம ராசாவே உன்னை விட
ஏய்
விடாத மாமனே.
போதே நினைவுல நிக்கிறேன்.
மாட்டாலும்.
ஓயாமலே
என்ன பண்ணுங்கிற?
இந்த உடம்புக்கு ஏண்டா அம்மா எவ்வளவு செவப்பு, அட கறிவட்டை அம்மா எவ்வளவு செவப்பு.
ஐயோ ஐயோ,
ஆமா அம்மா பாப்பாத்தி கலரு பாப்பாத்தி அம்மா.
சகப்புன்னா சகப்பு, எங்க அம்மா அவ்வளோ ஒரு சகப்பு.
அப்படி போனா பீஸ்.
ஆமா எப்படி அருமையா இருக்கணும்.
போலாமா? ஆகட்டும். எப்படி போக வேண்டாம்? அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ
ஆகட்டும் ஆகட்டும். ஆ ஐயோ, அந்த பாசம் எனக்கு வராது அம்மா, வராது.
வராது. இதாட அருமையா இருக்கணும். என்ன அந்த பனிக்காலத்துல சுருக்க சுருக்கமா இருக்குது.
அது வெயில் தாங்கல.
அது இல்ல, உத்திரமேரி ஏரியில போய் இப்ப சேத்துல பண்ணுங்கண்டா.
எங்களை எடுத்தது பெருசு இல்லை. எடு மாமா இத்தாட நீங்க தான் எனக்கு மாமா.
அம்மா நாங்க தான் மாமா. ஏய் வானாடா வானாடா,
நீ 6 மணி நேரம் 4 மணி நேரம்
எப்படி போனா மாமா?
நீ சொல்ற.
நமக்கு கண்ணுக்கு
நான் ஆடுவதோ பாடுவதோ ஞான தங்கமே. ஆடுவதோ பாடுவதோ ஞான தங்கமே, அழகான தங்கமே, என் கொஞ்சம் மங்கமே, அழகான தங்கமே, என் கொஞ்சம் மங்கமே. சூப்பர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆமா, டேய் மோகனா கிட்ட ஒரு வேலையை கொடுத்தமே, அது செய்தாலே இல்லடா அவ.
அவளாண்ட குத்து மிஸ் ஆகுமா?
அதானா யார் அவ? நம்ம கோடு போட்டா அவ ரோடே போடுவாளடா.
ஆமா, அவன் நம்ம ஆளாச்சு, அவன் விடலாமா?
ஆமா நம்பாளா?
நம்மால அது எனக்கு ஆளாயிடுச்சு.
டேய் அவ யாருடா? உனக்குமா போகட்டே விடு.
ஆமா, உஷாராயிடுச்சு.
இப்ப மோகனா எங்கடா இருக்கா?
மோகனா
மோகனா
மாமா
யாரா கண்டா பீரா இதப்பா இது காஞ்ச மாடு போதுடா பாவீங்களா?
மாமா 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 மாமா
மோகனா மோகனா மோகனா,
சத்தியமா நீ உமா வீட்டுக்கு போயிடு.
ஏண்டா ஏண்டா
நீ அப்படியே கூட
மாமா
போமா நீ.
கிளம்பி போயிடு. இங்க பாத்தியா, அதையும் பார்த்துட்டு உக்காந்துக்கிற பாரு நீ.
மாமா.
மோகனா மோகனா,
போச்சு, அவ்வளவுதான்.
என்னங்க
இந்த மாமனோட மனசு
மல்லிகை
தானே.
போனா இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போல அந்த வண்ணமயில் அவராய் எண்ணியது போல குற்றால அருவியும் அருவி வருது புது செய்தி சொல்லுது இந்த வார்த்தையிலே. நம்ம இப்படியே இருந்துடலாமா?
மாமா மாமா மாமா,
மோகனா மோகனா,
எனக்கு கொஞ்சம்
இவாடோ நம்ம ரெண்டு பேரும் இடியாப்போம்.
எப்படி இது மாதிரி இருக்கணும்? சரி, இடியாப்பம் கூடாதாடா எனக்கு? கனவுலோட இந்த இடியாப்பம் விட்டு பாய்ங்களே. மோகனா மோகனா, பிகரு பிகரு தான் இது, சூப்பர் பிகரு தான்.
மாமா
பிகரு கேட்ட மைனர் நானு. பிகரு பிகரு தான், சூப்பர் பிகரு தான். இந்த பிகரு கேட்ட மைனர். டச்சி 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 எங்க டச்சி கிச்சி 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 எங்க டச்சி 7 மணிக்கு மேல நீ என் பின்புலட்டு பேரு. ஐயோ, ஏய், அவன் என்ன படிக்கிறான்னு அடிச்சிருக்கிறீங்கப்பா.
இல்ல, உங்களை பணம் கொடுத்து நடிக்க சொன்னா நேச்சுரலா பண்றீங்களா இது?
டேய், இது மட்டுமா? காதலிச்சா கவிதை வரும் கண்டு கொண்டேன் முன்னாலே. காதலிச்சா கவிதை வரும் கண்டு கொண்டேன் முன்னாலே. அங்கிருந்தா சாக்கடிக்கும் அறிந்து கொண்டேன் பெண்ணாலே. காஷ்மீர் பக்கம் வந்தாலே ஒரு பாட்டுக்குள்ளே முள்ளெடுத்து போட்டாரே.
கருப்பு ரோஜாவே, கருப்பு ரோஜாவே,
ஆஹா, அவசரப்படாதே. ஸ்டைலு ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான். ஸ்டைலு கேட்ட
இடியாப்பம்.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
நாங்க பாசத்தை பரிமாறிங்க.
பாசத்தை கட்டி பிடிச்ச பரிமாறுங்களா?
பின்ன சோமாக்கரில் கலை விடுறீங்க நீங்க.
டேய், நானாடா கலை விடுறோம்.
எங்களுக்கு எப்படி இருக்குது?
டேய், எங்க ஆசை தீவிர ஏண்டா, எங்களுக்கு ஆசை அதிகமாகி விட்டதுடா, ஆசை அதிகமாகி விட்டது.
குளிர்ல உட்காந்துக்கிற அவளுக்கு எப்படி இருக்கா? இதா அதுக்கு உள்ள போய் எதனா பண்ணிக்கலாம். யாரு வாடானுதா?
உள்ள போய் பண்றது தெரியும். பாடுறா, அழகா பாடுறா, எப்படிமா இருக்குது?
ஐயா ஐயோ அப்பா, அதான் என்ன யாரை பார்த்தாலும் அழகு அழகுன்றாங்க.
டேய்,
ஒன்னும் தெரியல.
அது இந்த கண்ணுக்கு தான்டா தெரியும், உங்க கண்ணுக்கு தான் தெரியாதாடா.
என்னங்க
சரி,
மோகனா
உன்னை இதோட நான் மறக்க மாட்டேங்க.
அப்படி
எங்க உன் உடம்பு தான் சூடு, நீ ஆளு ஒரு ஸ்டைலு.
ஆஹா ஸ்டைலு.
எங்க உன்னுடைய முகம் ஒரு அழகு, நான் இருப்பது ஒரு தாடி, நீ என் கேடி.
ஆஹா ஆப்பா தாடி அது எல்லாருக்கும் தான் தெரியும்.
எங்க என்னங்க
நீ மூடிக்கிட்டு போடி.
எப்படி
எந்த காலத்திலோ எந்த நேரத்திலோ நான் காத்திருப்பேன் உனக்காக. எந்த காலத்திலோ எந்த நேரத்திலோ நான் காத்திருப்பேன் உனக்காக.
அப்படியா?
எந்த நேரத்திலோ எந்த வேளையிலோ எதிர் காத்திருப்பேன் உனக்காக. எங்க இரவிலும் பகலிலும் ஏம ஜாமம் எண்ணறுவது நாழிகையும் உன்னை விட்டு நான் பிறக மாட்டேன்.
நிச்சயமாக பிரியக்கூடாது.
உன்னை விட்டு பிரிய மாட்டேன். எங்க நானும் ஒரு இடியாப்பமா
அந்த இடியாப்பத்தை விட்டு போகாத.
இல்லைங்க, சொல்வதை கேளுங்க.
எப்படி?
நான் ஒரு இடியாப்பம், அந்த இடியாப்பத்தை இடிக்கக்கூடிய நீ ஒரு உலக்கை,
இடியாப்பம். ஆஹா
நான் ஒரு சூடான ட்ரம்மு, அதுக்குள்ள இருப்பது நீ இடியாப்பம்.
ட்ரம்மு இடியாப்பம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க போலாம்?
எப்படி? இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
அந்த கல்லு
மோகனா மோகனா இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
என்னங்க என்னங்க
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. என் இதயக்கனி நீ சொல்லும் மழலை கிளி என்
சக்கரை பந்தனா ஏன் மலர் கிண்ணமா, சக்கரை பந்தனா ஏன் மலர் கிண்ணமா.
கையில் ஓவியதானே மாலையில் பூவிதானே இன்பமே உந்தன் பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
வஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிரல் ஓவியம் தானோ காலையில் பூங்கை மோகனா, பார்த்தாயா?
எப்பா நீ எவ்வளவு ஆடுறிய ஆடு, உட்காந்து பார்த்துருந்தாங்கிறாங்க.
ரெண்டு பேரும் பிரிய விட மாட்டேங்குது.
காலையில குமர் கஞ்சி தான் உனக்கு.
ஏமா ஓ, எனக்கு ஒரு சந்தேகமா,
ஓ
என்ன சொல்றீங்க?
நீ மாசமாகறியா?
ஏன்
நீ தான் மாசமாகற, அவரு கூட மாசமாகறாரு
தெரியாது.
டேய், அது மோசமா இருக்கு, இது மோசமா இருக்குடா.
இல்லம்மா. கூடு மாசமாக கோவிந்தோ கோபாலோ,
கூடிக்கு கோவிந்தா கோபாலா.
கூடு மாசமாக கோவிந்தோ கோபாலோ.
ஆனதாகட்டும். ஆமா, நான் சொன்ன வார்த்தைப்படி அந்த இளவரசர் இளவரசர் கிட்ட சுத்து பத்து வந்து வாங்கியாச்சா?
நாடு நகரம் ஏண்டா வடிக்க
ஏ
அம்மா
ஏண்டா உச்சிலுக்கு சீக்கிரம் கொண்டு வா.
சின்ன சட்டை
ஏண்டா கொரியரு
வாங்கியாச்சு இல்ல?
புரியுது.
உப்பு சட்னி வருவோடு
உட்கார வச்சுக்கிறோம்.
மாமா உட்காரு.
போய் முடிஞ்சு போச்சு.
ஏன் சொல்லலாம்?
மாமா
ஆமா ஆமா, நாட்டுக்கு இந்த மகாராணி யாரு?
நானு நானு
டேய், என்னடா இது?
எஜமா,
டேய், இந்த நாட்டுக்கு மகாராணி.
மாமா
நீங்க நின்னு பேசவே கூடாது, எனக்கு பிடிக்காத வேலை செய்யணும்.
அப்ப நான் மகாராணா, நான் மகாராஜா, நீ மகாராணியா?
நான் ராணி, நான் ராணி.
நீங்க ராஜாங்க.
நானு
அவர் ராணியில கீஞ்சு போன கோணியும்.
ஏய், அவங்க யாரு?
ஐயா, அவங்க இந்த நாட்டுக்கு ராணி அப்படின்னா நீங்க இந்த நாட்டுக்கு ராஜா.
ராணி. ராஜா. அப்படி சொல்லுடா, ராஜா.
ஆமாங்க, உட்காருங்க.
உட்காரு ராஜா. உனக்கு வந்து
டேய், உள்ள கந்தால இல்ல, கோசம் எனக்கு கோசம் சொல்று, எனக்கு கோசம்டா.
ஆசா ஆசா சரி, அது அப்புறம் பேசிக்கலாம், அது அப்புறம் பேசலாம்.
டேய், எனக்கு கோசம் பேசுடா. என்ன?
மாமா
ஏய், எனக்கு கோசம் பேசுடா.
ஆ சரி, ரைட்டு.
எனக்கு கோசம் பேசு.
ஏய் தண்ணி எடுத்துட்டு வா, சீக்கிரம் சீக்கிரம் கொண்டு வா.
டேய், ஏய், தண்ணி குடு சாருக்கு, தண்ணி குடு.
மாமா மாமா நீ கால் மேல கால் போட்டு இருங்க.
போதும்.
தண்ணி குடு, இல்ல அடிச்சு போடுவேன். என்னங்க என்னங்க?
அத்தான் ஐத்தான்
ஐயோ மாத்தி சொல்றீங்களே, நான் என்னங்கன்னு சொன்னா நீங்க என்ன கண்ணு
கண்ணே கண்மணியே ஏ கற்கண்டே கனியமுதே. ஏ தண்ணி குடாண்டா பாருங்களா, பூரி கேட்கற மாதிரி ஆகி போச்சு உங்ககிட்ட.
கனியமுது
சாருக்கு தண்ணி குடு.
குடிமா இதான் லாஸ்ட் தண்ணி இறங்கணும் உனக்கு.
மாமா
கண்ணே கண்ணே, அடடா அருமையாக இருக்கிறது.
மாமா, எப்படி இருக்கு பழரசம்? இந்த ரசம் எப்படி இருக்கு?
அதோட அருமையா இருக்கு.
நான் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி தெரியுமா?
அது வேஸ்ட், Low flower waste.
வேஸ்ட்.
மாமா மாமா எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி தெரியுமா? எப்படி தெரியுமா? மயக்கம் என்ன,
யார் ஊட்டி போற புட்டா? யார் ஊட்டி போற?
இந்த மௌனம் என்ன? மோகனா, மணி மாளிகைதான் கண்ணே. மோகனா, மயக்கம் என்ன, என்ன மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மோகனா,
மாமா
அடிச்சு போன் தெரியுது. ஏய், அடிச்சு நான் போசும் போசுன்னு போசும் பேசுறேன்.
ஏய், அம்மா அடிப்பாங்கன்ற, அம்மா அடிப்பாங்கன்ற,
ஏய் ஏய் ஏய்
டேய் அடிக்க மாட்டாங்கடா.
அம்மா அடிப்பாங்க, அம்மா அடிப்பாங்க.
அம்மா அடிக்க மாட்டாங்கடா.
டேய் டேய் டேய், எனக்கு
மாமா மாமா,
டேய் அம்மா அடிக்க மாட்டாங்கடா.
கண்ணே, மயக்கம் என்ன,
மயக்கம் என்ன, குழப்பம் என்ன சொல்லுங்க மெதடி.
மயக்கம் என்ன, உந்தன் மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. அந்த தயக்கம் என்ன, அந்த தருணம் என்ன, அந்த காணிக்கைதான் கண்ணே.
கற்பனையில் வரும் கனவினிலே நான் கனவு கண்டேன் கண்ணா.
ஏய்,
கற்பனையில் வரும் கனவினிலே நான் கனவு கண்ட கண்ணா. அந்த கனவினிலே நான் கனவினிலே உந்தன் நிஜமும் கண்டேன் கண்ணா.
ஆஹா, மயக்கம் என்ன, உந்தன் மௌனம் என்ன, மணி
மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன,
வரும் பொண்ணு தேவதை போலே நீயாட.
தேர் போலே வரும்
தேவதை போலே நீயாட. காதலம் எனும் விரிந்த கூந்தல் கன்னத்திலே போகிட.
மாமா
கைவளையும் கண்ணே,
எல்லாமே உனக்கு தான்.
எனக்கு தானே.
நீ யாரு?
டேய், நான் யாரு?
நீ யாரு?
நாட்டுக்கு மன்னரே, மகாராணி.
நான் யாரு? உனக்கு என்ன வேணும்?
நாடு நகர் அனைத்துமே இருவருக்குமே தான்.
நாடு நகரம் அனைத்தும் வேண்டும்.
ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமா இல்ல ஆமா இல்ல.
மோகனா சீக்கிரம் கட்டியடி.
ஆமா தானே?
மோகநாத்தா மோகநாத்தா, நாடு நகரம் நீ மன்னன், உன் கீழே நான் மகாராணியா வாழணும்.
மோகனா தான் வேணும். நாடு நகரம் வேண்டும், நீயே வேண்டும் எனக்கு. ஆமா நிச்சயமாக.
எல்லாம் கொடுக்குற. கண்ணு மூடு.
நிச்சயமாக.
நாடு நகரத்தை கொடுக்குறேன்.
மொத்தத்தையும் உன் பேர்ல எழுதி கொடுக்குறான்.
உயிர் சாசனத்தை கொடுக்குறேன்.
உயிர் சாசனம்.
மொத்தத்தையும் உன் பேர்ல எழுதுறான்.
உயிர் சாசனம்.
அப்போ மகாராணிக்கு வேண்டாம், மோகனுக்கு எது வேண்டாமா?
இல்ல இல்ல, உன் பேர்ல சொத்து இருக்கணும்.
உனக்கு
அப்படியா?
ஆமா,
உங்ககிட்ட இருந்தா எங்ககிட்ட இருந்த மாதிரி தான்.
ஒரு ஆண் தான்
ஆமா.
டேய் கூட இருங்க, நான் போயிட்டு வரேன்.
கொடுக்கட்டுமா?
உங்களுக்கு எழுதி வைக்கிறேன்டா.
கொடுக்கட்டுமா? கொடுக்கட்டுமா?
ஏம்மா
கண்ண மூடுவா.
கொடுக்கட்டுமா?
கண்ணு மூடுமா.
கஷ்டப்பட்டு போய் வாங்கின்னு வருவோமா, இவர் பதமா வாங்கி விடுவாராம்.
அட பாவிங்களா, டேய் துரோகிங்களா,
போய் சேர்றான்.
டேய் டேய் பக்கு போ, அடி போ. நாடா ஓன நாடு.
அடி பாவி சதிகாரி.
டேய் கொடுத்தனா பலால் பலால் மீது விடும்.
அடியே நாட்டுக்கு மகாராணி அடி நீ.
விடா அப்படியா?
மரியாதையா டேய், இவன் செத்த உடனே இவன் காலில் 10 ரூபாய் கருவாடு கட்டி விடு போற நான்
அடியே
ம்
தேர்தல் வீசு முடும்.
டேய் என்ன டேய், என் கூடயே இருந்தீங்களே, உங்களை சும்மா விட்டு போகணும்டா, விட்டு போகணும்டா.
எத்தனோட தாலி அறுத்துட்டு நாங்க எழுதி வாங்கிக்கிறோம்.
டேய் வாங்கடா, என் கூடயே நீங்களும் சேர்ந்து வாங்கடா டேய்.
எஜமா உனக்கு நான் என்னடா துரோகம் செய்வேன்?
என்ன
டேய் நீ நல்லா இருடா, நீ நல்லா இருடா, நல்லா இரு.
நான் என்ன பண்றது? சாவணுமா? நான் சாவுங்க போவோம், செத்து தொலைங்க.